சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் காசாவில் இதுவரை மீட்கப்பட்ட 162 உடல்கள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. காசாவில் போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்ததிலிருந்து 162 உடல்கள் என்கிளேவ் பகுதியில் மீட்கப்பட்டிருப்பதாக காசாவின் குடிமை தற்காப்பு பிரிவு தெரிவித்திருக்கின்றது. சிவில் பாதுகாப்பு குழுவினர் மற்றும் குடியிருப்பாளர்கள் இன்னமும் இடிபாடுகளுக்கு அடியில் புதைக்கப்பட்ட பாலஸ்தீனர்களினுடைய உடல்களை தேடுவதை தொடர்கின்றார்கள். ஆனால் கனரக உபகரணங்கள் மற்றும் இயந்திரங்கள் இல்லாததால் இது தடைப்பட்டிருக்கின்றது. காயமடைந்தவர்களை மீட்கவும் இறந்தவர்களை மீட்கவும் சில பகுதிகளுக்கு ஆம்புலன்ஸ் மற்றும் மீட்புக் குழுவினர் வருகை தருவதை இஸ்ரேலிய படைகள் தடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் சப்ஹத் அலிகான் ஜெனின் அகதிகள் முகாமில் சமீபத்திய இஸ்ரேலிய ஊடுருவலுக்கு சர்வதேச சமூகம் பதிலளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றார். மேலும் இத்தகைய நடவடிக்கைகள் காசாவில் இருக்கின்ற ஆபத்தான போர் நிறுத்தத்தை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் அப்படின்னு சொல்லியும் சர்வதேச சமூகம் அதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களுக்கு ஏற்ப காசா புனரமைப்புக்கான உறுதியான திட்டத்தை உருவாக்க சர்வதேச சமூகத்தை அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் வடக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இருக்கின்ற ஜெனினில் செவ்வாய்க்கிழமையன்று தொடங்கிய இஸ்ரேலிய ராணுவ தாக்குதலில் குறைந்தது 10 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதோடு 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் தீவிரவாதிகள் சுட்டிக்காட்டும் ட்ரம்ப் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற ட்ரம்ப் சமீபத்தில் பதவியேற்றார். அவர் பதவியேற்றவுடன் பல்வேறு அதிரடி உத்தரவுகளில் கையெழுத்திட்டிருக்கின்றார். இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்க கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் ட்ரம்ப் தனியார் ஊடகத்துக்கு பேட்டி அளித்திருக்கின்றார். அப்போது அவரிடம் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு கருத்து தெரிவித்த அவர், நமது நாட்டில் ஆயிரக்கணக்கான பயங்கரவாதிகள் இருக்கின்றார்கள். இந்த பிரச்சனையை நாங்கள் கவனித்துக் கொள்வோம். ஜனநாயக கட்சியினரால் ஆட்சி செய்ய முடியாது என்பதையும் அவர்களினுடைய கொள்கைகள் பயங்கரமானவை என்பதையும் மக்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன். குத்துச்சண்டை வலயத்தில் ஒரு பெண் ஒரு ஆணால் தாக்கப்படுவதை அவர்கள் பார்க்க விரும்பவில்லை. ஒரு குழந்தை ஒரு பையனாக வீட்டை விட்டு வெளியேறி 2 நாட்களுக்கு பிறகு ஒரு பெண்ணாக திரும்பி வருவதை அவர்கள் விரும்பவில்லை. ஆனால் அது நடக்கக்கூடிய மாகாணங்களும் இருக்கின்றன. முன்னாள் அதிபர் ஜோ பைடன் பலருக்கு பொது மன்னிப்பு வழங்கியிருக்கின்றார். ஆனால் துரதிருஷ்டவசமாக தனக்குத்தானே அவர் மன்னிப்பு வழங்கவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். இதேவேளை america பொற்காலத்தை அடைவதற்கு ட்ரம்புக்கு உதவ போவதாக பேச்சை மாற்றிய ட்ரூடோ என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. america வரி விதித்தால் அவர்களுக்கு வலிக்கும் அளவில் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எச்சரித்து வந்த canada பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இப்போது america பொற்காலத்தை அடைவதற்கு ட்ரம்புக்கு உதவ போவதாக பேச்சை மாற்றிவிட்டார் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தன்னுடைய பதவியேற்பு விழா உரையில் canada மீது வரிகள் விதிப்பது குறித்து ட்ரம்ப் எதுவுமே பேசவில்லை. இதனால் canada தரப்பு சற்றே ஆசுவாசப்பட ஊடகவியலாளர் ஒருவர் canada குறித்து ட்ரம்பிடம் கேள்வி எழுப்ப கனடாவுக்கு ட்ரம்ப் நாள் குறித்தார். இந்த நிலையில் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி canada மீதும் மெக்சிகோ மீதும் வரி விதிப்பு அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கூற கனடாவுக்கு கிளி பிடித்து விட்டது போல் இருக்கிறது என குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக ட்ரம்பினுடைய எச்சரிக்கையின்படி இன்னும் சில நாட்கள் தான் இருக்கின்றன என்பதால் என்ன முடிவெடுப்பது என்பது குறித்து canada தீவிரமாக யோசிக்க துவங்கி இருக்கிறது. ட்ரம்ப் canada மீது வரி விதித்தால் பதிலுக்கு america மீது வரி விதிப்பதா, அதாவது பழிக்கு பழியா அல்லது சமாதானமாக போவதா என்று முடிவெடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றது canada. இந்த நிலையில் இதுவரை ட்ரம்புடன் சண்டைக்கு போவது போல் பேசிக் கொண்டிருந்த canada பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தற்போது அவருடைய பேச்சு தொனியை மாற்றியிருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடப்படுகிறது. மறுபுறம் 10 ஆண்டுகளில் இல்லாத வரலாறு காணாத கடும் பனிப்புயல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. புளோரிடா மாகாணத்தில் கடந்த 2 நாட்களாக வரலாறு காணாத அளவில் கடும் பனிப்புயல் வீசி வருகின்றது. -20 டிகிரி வானிலையுடன் கடுமையான பனிப்புயல் காரணமாக அங்கிருக்கின்ற முக்கிய நகரங்களை வெள்ளை பனி மூடியிருக்கிறது. குறிப்பாக புளோரிடாவில் இருக்கின்ற மில்டன் நகரம் துருவக்கண்டம் போல காட்சியளிக்கின்ற வகையில் பனி பொழிந்து வருகிறது. அங்கு 23 சென்டிமீட்டர் அளவில் பனிப்பொழிவு ஏற்பட்டிருக்கிறது. இது கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத அளவு அப்படின்னு சொல்லி அந்த நாட்டினுடைய வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் புளோரிடா, மிசிசிப்பி, லூசியானா உள்ளிட்ட மாகாணங்களில் உள்ள நகரங்களில் 20 சென்டிமீட்டருக்கும் அதிகமாக பனிப்பொழிவு பதிவாகி இருப்பதாக அந்த நாட்டினுடைய வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புளோரிடா, லூசியானா மாகாணங்களில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் அந்த நாட்டின் பள்ளி கல்லூரிகள் மூடப்பட்டிருக்கின்றன. சாலை மற்றும் ரயில் போக்குவரத்து பொதுச் சேவைகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. ஹவுஸ்டவுன், ஹூல்போர்ட், டல்லாயாசி, மொஃபில் உள்ளிட்ட நகரங்களில் உள்ள விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. இதனால் 2000 விமானங்கள் ரத்தாகி இருக்கின்றது. america வில் பனிப்புயல் காரணமாக ஏற்பட்ட விபத்துகளில் சிக்கி இதுவரைக்கும் 10 பேர் பலியாகி இருக்கின்றார்கள். 3 கோடி மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை அடியோடு முடங்கி இருக்கின்ற நிலையில் america வில் மேற்கு கரையோரத்தில் அமைந்திருக்கின்ற கலிபோர்னியா மாகாணத்தில் இந்த மாதம் தொடக்கம் முதல் காட்டுத்தீ பரவி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையில் கனடாவில் தவறான செயலில் ஈடுபட்ட நபருக்கு 25 வருட சிறை தண்டனை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. கனடாவில் இணைய வழியில் தொடர்புகளை ஏற்படுத்தி தவறான செயலில் ஈடுபட்ட நபர் ஒருவருக்கு நீதிமன்றம் 25 ஆண்டுகால சிறை தண்டனை விதித்திருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கனடாவின் மொன்ட்ரியல் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு இந்த வரலாற்று ரீதியான தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. சில பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாகவும் துஷ்பிரயோகங்களை காணொலியாக பதிவு செய்ததாகவும் இந்த சந்தேக நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இணைய வழியில் தொடர்புகளை ஏற்படுத்தி இவ்வாறு குறித்த நபர் துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தண்டனை காலம் முடிந்ததன் பின்னரும் 10 ஆண்டுகள் குறித்த நபர் தீவிர கண்காணிப்பில் தீவிரமாக கண்காணிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
கடந்த 2023ஆம் ஆண்டு 30 வயதான சாமுவேல் மொடிரி என்ற நபரை போலீசார் கைது செய்திருந்தார்கள். இந்த சந்தேக நபர் 13 பெண்களுக்கு மேல் துன்புறுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சந்தேக நபர் சுமார் 24 பாலியல் குற்றச்செயல்களில் ஈடுபட்டதனை நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டும் இருக்கிறார். இதன் அடிப்படையில் குறித்த நபருக்கான தண்டனை வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் நூற்றுக்கணக்கானோருக்கு இன்று ஒரே பாலின திருமணம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. தென்கிழக்கு ஆசிய நாடாக தாய்லாந்து அதிகாரப்பூர்வமாக மாறியிருக்கின்ற நிலையில் இன்று நூற்றுக்கணக்கான ஒரே பாலின ஜோடிகள் திருமணம் செய்து கொள்ள இருக்கிறார்கள். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டு தற்போது நடைமுறைக்கு வருகின்ற இந்த வரலாற்று சிறப்புமிக்க சட்டம் ஒரு தசாப்தத்திற்கு மேலான இடைவிடாத வாதத்திற்கு பிறகு LGBTQ சமூகத்திற்கு கிடைத்த மகத்தான வெற்றியை குறிக்கிறது. இது உலகிற்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கலாம் என்று தாய்லாந்தின் ரெயின்போ ஸ்கை அசோசியேஷன் தலைவர் ஹெட்டினுன் தரமதாஜ் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் புதிய சட்டத்தின் கீழ் ஒரே பாலின தம்பதிகள் தத்தெடுப்பு மற்றும் பரம்பரை பாதுகாப்புகள் உட்பட முழு சட்ட, நிதி மற்றும் மருத்துவ உரிமைகளை பெறுகிறார்கள். பலருக்கு இந்த சட்டம் LGBTQ+ கலாச்சாரத்திற்காக நீண்டகாலமாக கொண்டாடப்பட்டும் ஒரு நாட்டின் முன்னேற்றத்தின் புதிய ஒரு அத்தியாயத்தை குறிக்கின்றது. இந்த வரலாற்று நிகழ்வை குறிக்கும் வகையில் நாடு முழுவதும் விழாக்கள் நடைபெற இருக்கின்றன. பாங்காக்கில் பாங்காக் ஃப்ரைட் மற்றும் உள்ளூர் அதிகாரிகள் இணைந்து ஏற்பாடு செய்திருக்கின்ற திருமணத்தில் குறைந்தது 200 ஜோடிகள் திருமணம் செய்து கொள்வார்கள். இது LGBTQ+ சமூகத்திற்கு மட்டுமல்ல, தாய்லாந்து முழுவதற்கும் கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக கடந்த ஆண்டு அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களில் 3% பேர் இந்தியர்கள் என அந்த நாட்டு அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அமெரிக்காவின் புதிய அதிபரான ட்ரம்ப் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களை வெளியேற்றுகின்ற நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றார். கடந்த 12 மாதங்களில் 1100 இந்தியர்கள் தாயகம் அழைத்து வரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் குறிப்பாக பஞ்சாப் மற்றும் குஜராத் மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவில் அதிக அளவில் உள்ளதாக கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.